வணக்கம் கன்னியாகுமரி. அனைத்து கருத்து கணிப்புகளும் மோடி மட்டுமே பிரதமராவார் என கூறுகின்றனர். கன்னியாகுமரியில் பி. ராதாகிருஷ்ணன் அவர்களை எம்பியாக்க பாஜக களமிறக்கியுள்ளது. அவர் மாநில பாஜக தலைவர் மற்றும் கன்னியாகுமரி எம்பியாக மோடி அமைச்சரவையில் அமைச்சராவார் என அண்ணாமலை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இதுபோன்ற சூழ்நிலையில் கன்னியாகுமரி மக்களும் மத்திய அரசின் திட்டங்களின் பலன்களை பெறுவார்கள். மேலும் அவர்கள் பறிக்கப்பட்ட அனைத்து வசதிகளையும் பெறுவார்கள். மத்திய அரசின் பொதுநல திட்டங்களை திமுக அரசு மாநிலத்தில் செயல்படுத்துவதில்லை. இதனால் இந்த திட்டங்களின் பலன்கள் மக்களை சென்றடையவில்லை. மத்திய அரசின் திட்டங்கள் தமிழக மக்களை சென்றடையவும் ஒருங்கிணைப்பு அதிகரிக்கவும் தமிழகத்திற்கு பாஜகவின் பிரதிநிதித்துவம் தேவை. இங்கிருந்து விஜய் வசந்தை மீண்டும் காங்கிரஸ் கட்சி நடத்துகிறது. கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறது என்பதற்கு விஜய் வசந்த் முதலில் பொதுமக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். பிறகு ஏன் தமிழகத்திற்கு தங்களின் பங்கான காவிரி நீரை வழங்கவில்லை? திமுகவும் காங்கிரஸை எதிர்ப்பதற்கு பதிலாக கூட்டணியை வலுப்படுத்த முழு பிரச்சனையிலும் மௌனம் காக்கிறது. திமுகவினரின் இந்த அணுகுமுறையால் பொதுமக்கள் அவர்கள் மீது அதிருப்தி அடைந்துள்ளனர். மாநில இளைஞர்களின் ஊழலை வெளிக்கொண்டு வரக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு போதை மருந்து கொடுப்பது ஸ்டாலின் அரசின் திட்டமிட்ட சதி. இது மட்டுமின்றி தமிழ் இந்துக்களையும் குறிவைத்து அதே நேரத்தில் மாநிலம் எந்த வளர்ச்சியையும் அடையாமல் பார்த்துக் கொள்கிறார்கள். மறுபுறம் காங்கிரஸ் இருக்கும் சில மாநிலங்களில் மக்கள் முன் குடும்பம் என்ற அவர்களின் அணுகுமுறை அப்படியே உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒட்டுமொத்த இந்தியாவைப் போல இனி தமிழகமும் வளர்ச்சிக்காக தாமரை பொத்தானை அழுத்தும்.